Hello beautiful souls, இன்றைக்கி அழகான புதன்கிழமை, புதுமையான டாபிக். பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு ஒரு பழமொழியே இருக்குது. புதன் என்ற சொல் புத்தி என்ற சொல்லிலிருந்து வந்துச்சு. சந்திரனின் மகன்தான் புதன். நம் மனோ ஓட்டத்துக்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திர பகவான் தான். புத்தி கூர்மை, தெளிவான சிந்தனை இதெல்லாம் தருபவர் வந்து புதன் பகவான். திருவெண்காடு அப்படிங்கிற திருத்தலம் வந்து புதன் பகவானுக்குரிய நவகிரக ஸ்தலங்களில் ஒன்று. புதன் பகவானை எப்படி வழிபடுறது அப்படின்னா, ஃபோட்டோ முன்பு வீட்டில் தாமரை கோலம் போட்டு விளக்கேற்றி வழிபடலாம். ஃபோட்டோ எனக்கு எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கோயில் சென்று கூட நீங்கள் வழிபடலாம். தொழிலாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், ஞானமாக இருக்கட்டும், வாக்கு வன்மையாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து முக்கிய காரணம் புதன் பகவான் தான். எல்லா இடங்களிலுமே பேச்சு திறமையாக இருக்கட்டும், சாதுரியமாக இருக்கட்டும், ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. புதன் பகவான் தான் எல்லாத்துக்குமே வந்து ஒரு முக்கிய காரணகர்த்தா. அறிவு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு தெளிவான ஒரு புத்தி கூர்மை, எடுக்கிற முடிவு எல்லாத்துக்குமே புதன் பகவான் ரொம்ப முக்கியமானவர். குழந்தை படிக்கலை, மந்தமாக இருக்குது, சரியாக பேச மாட்டுது, படிக்கிறத மறக்குது, ஞாபகம் மறதி, இப்படி எல்லா விஷயத்துக்கும் சரியாக இல்லை அப்படின்னா ஜாதகத்தில் புதன் பகவான் வந்து வலுவற்று இருப்பதான் அதற்கு முதல் காரணமாக கூட இருக்கும். அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்திலும் இருக்குது. அண்டத்தில் ஏற்படுற கிரக மாற்றம் ஆகட்டும் நம்ம உடம்பிலும் பிரதிபலிக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். சில பரிகாரம் மூலம் நாம் இவற்றை வந்து சரி செய்யவும் முடியும். புதன் நாளன்று வரும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை தான் நம்ம என்ன சொல்லுவோம், புதன் ஓரைன்னு சொல்லுவோம். சரியாக காலை வந்து ஆறு மணிலிருந்து ஏழு மணி வரை இந்த நேரம் வந்து இருக்கும். அந்த நேரத்தில் புதன் பகவானையும் அவருக்கு அதிபதி தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லுவாங்க, கிருஷ்ணர், இவங்க ரெண்டு பேருமே சொல்லுவாங்க. இவங்க ஆலயத்துக்கு போய் கோயிலுக்கு போயிட்டு புதன் ஓரை அன்று வழிபட்டு வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரிஞ்சிச்சுன்னா அதையும் படித்து ஜபித்து தவறாமல் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா புதன் பகவான் வலு பெற்று நமக்கு வெற்றிகளையும் திறமைகளையும் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம். சந்திர பகவானுக்குரிய ஸ்தலம் அப்படிங்கிறது வந்து திங்களூர், புதனுக்குரிய ஸ்தலம் அப்படிங்கிறது வந்து திருவெண்காடு. இப்படி வந்து புதன் பகவானை நம்ம தவறாமல் ஒன்பது வாரம் வழிபட்டு வந்தால் குழந்தைங்க கல்வியில் முன்னேற்றம் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கே தெரிய வரும். தெளிந்த புத்தி இருக்கும். நம்ம முன்னோர்கள் வந்து அறிவியலையும் ஆன்மீகத்தையும் வந்து ஒன்றாக்கி வழிபட்டு வந்தனர். அதை நிறைய விஷயங்களை வந்து நமக்கு எடுத்தும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. புதன் பகவானையும் சந்திர பகவானையும் வழிபட்டு வாழ்வில் மாற்றத்தையும் வெற்றியையும் அடைய எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். கடவுள் மேலே நம்பிக்கை வைங்க, கடவுளே கதின்னு இருங்க, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெளிவுபடுத்தி கொள்கிறேன். இன்னைக்கு இந்த டாபிக் நான் எதுக்கு பேசுகிறேன் அப்படின்னா, புதன்கிழமையாக இருக்குது, தெளிவான ஒரு ஞானத்தை மக்களுக்கு கொடுக்கணும். இந்த விஷயமும் வந்து பரிகார விஷயமும் செய்வதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கை வந்து மாறக்கூடிய ஒரு தன்மை, நம்ம என்ன நல்ல விஷயம் நினைக்கிறோமோ நல்ல விஷயம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஆணித்தனமான ஒரு நம்பிக்கையை நம்ம எல்லாரோட மனசுலையும் பதிய வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில தான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் டாப்பிக்கையும் உங்கள் முன்னாடி கொண்டு வந்து சேர்த்துருக்கேன். இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு இந்த மாதிரி வழிபாட்டு ஸ்தலங்களை பற்றியும் ஒரு தெளிவான ஒரு ஞானத்தை பற்றியும் எல்லா விஷயமும் எனக்கு தெரிய தெரிஞ்சுக்க ஆர்வம் இருக்குது அப்படின்னீங்கன்னா, ஆர்வம் இருக்குது, நல்ல விஷயங்கள் நீங்கள் போடுறீங்க அப்படிங்கிறதுனால ஒரு தம்ஸ் அப் சிம்பிள் மட்டும் இந்த வீடியோவுக்கு கீழே போட்டுருங்க. என்னோடய வீடியோவுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப thanks. உங்களுடைய சப்போர்ட்டும் உங்களுடைய அந்த ஒரு கனிவான அன்பான ஒரு ஒரு பாராட்டுதலும் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. Thank you souls. Thank.